காணவில்லை, காணவில்லை, பஸ் ஸ்டாண்டை காணவில்லை, திருமங்கலம் நகராட்சிக்கு எடப்பாடியார் தந்திட்ட பஸ் ஸ்டாண்டை காணவில்லை, திருமங்கலம் நகராட்சிக்கு எடப்பாடியார் தந்திட்ட பஸ் ஸ்டாண்டை காணவில்லை, எங்கே போச்சு, எங்கே போச்சு, திருமங்கலம் நகராட்சி பேருந்து நிலையம் எங்கே போச்சு?
காணவில்லை, காணவில்லை. பஸ் ஸ்டாண்டை காணவில்லை. திருமங்கலம் நகராட்சிக்கு எடப்பாடியார் தந்திட்ட பஸ் ஸ்டாண்டை காணவில்லை. திருமங்கலம் நகராட்சிக்கு எடப்பாடியார் தந்திட்ட பஸ் ஸ்டாண்டை காணவில்லை. எங்கே போச்சு, எங்கே போச்சு? திருமங்கலம் நகராட்சி பேருந்து நிலையம் எங்கே போச்சு?
DO இங்க இருக்கு, இடமும் இங்க இருக்கு, எடப்பாடியார் தந்திட்ட பஸ் ஸ்டாண்டு எங்கே போச்சு?
DO இங்க இருக்கு, இடமும் இங்க இருக்கு. எடப்பாடியார் தந்திட்ட பஸ் ஸ்டாண்டு எங்கே போச்சு?
ஸ்டாலின் அண்ணாச்சி எடப்பாடியார் தந்திட்ட பஸ் ஸ்டாண்டு எங்கே போச்சு?
ஸ்டாலின் அண்ணாச்சி எடப்பாடியார் தந்திட்ட பஸ் ஸ்டாண்டு எங்கே போச்சு?
இபிஎஸ் தந்திட்ட பஸ் ஸ்டாண்டு எங்கே போச்சு?
இபிஎஸ் தந்திட்ட பஸ் ஸ்டாண்டு எங்கே போச்சு?
கொட்டுகிற மழையிலே நீதி கேட்டு போராட்டம், கொட்டுகிற மழையிலே மக்களுக்கான போராட்டம், கொட்டுகிற மழையிலே அநீதி எதிர்த்து போராட்டம், கொட்டுகிற மழையிலே மக்களுக்கான போராட்டம், கொட்டுகிற மழையிலே கொளுத்துகிற வெயிலிலே மக்களுக்கான போராட்டம், இபிஎஸ் நடத்தும் போராட்டம், மக்களுக்கான போராட்டம், இபிஎஸ் நடத்தும் போராட்டம், எடப்பாடியார் தந்திட்ட இருபத்தி ரெண்டு கோடி மதிப்பீட்டுல பஸ் ஸ்டாண்ட காணவில்லை, எங்கே போச்சு, எங்கே போச்சு, கொட்டுகிற மழையில தேடித்தான் பாக்குறோம், கொட்டுகிற மழையில கொளுத்துகிற வெயிலில தேடித்தான் பாக்குறோம், காணவில்லை, காணவில்லை, பஸ் ஸ்டாண்ட காணவில்லை, திருமங்கலம் நகராட்சியை அமைக்கப்பட்ட பஸ் ஸ்டாண்டு எங்கே போச்சு, எங்கே போச்சு, அரசாணை இங்க இருக்கு, இடமும் இங்க இருக்கு, எடப்பாடியார் தந்திட்ட பஸ் ஸ்டாண்ட காணவில்லை, தேடித்தான் பார்க்கிறோம், கொளுத்துகிற வெயிலிலும் கொட்டுகிற மழையிலும் மக்களுக்கான போராட்டம், இபிஎஸ் நடத்தும் போராட்டம், மக்களுக்கான போராட்டம், இடிதான் விழுகுது, மழையும் பெய்யுது, பஸ் ஸ்டாண்ட காணவில்லை, கொளுத்துகிற வெயிலிலும் கொட்டுகிற மழையிலும் தேடித்தான் பார்க்கிறோம், பஸ் ஸ்டாண்ட காணவில்லை, எடப்பாடியார் தந்திட்ட பஸ் ஸ்டாண்ட காணவில்லை, தென் மாவட்ட மக்களுக்கு தென் மாவட்ட மக்களுக்கு எடப்பாடியார் தந்திட்ட திருமங்கலம் பஸ் ஸ்டாண்டு எங்கே போச்சு, எங்கே போச்சு, எங்கே போச்சு, எங்கே போச்சு, ஸ்டாலின் அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி, கண்டுபிடிச்சு தருவீங்களா?
கொட்டுகிற மழையிலே நீதி கேட்டு போராட்டம். கொட்டுகிற மழையிலே மக்களுக்கான போராட்டம். கொட்டுகிற மழையிலே அநீதி எதிர்த்து போராட்டம். கொட்டுகிற மழையிலே மக்களுக்கான போராட்டம். கொட்டுகிற மழையிலே கொளுத்துகிற வெயிலிலே மக்களுக்கான போராட்டம். இபிஎஸ் நடத்தும் போராட்டம். மக்களுக்கான போராட்டம். இபிஎஸ் நடத்தும் போராட்டம். எடப்பாடியார் தந்திட்ட இருபத்தி ரெண்டு கோடி மதிப்பீட்டுல பஸ் ஸ்டாண்ட காணவில்லை. எங்கே போச்சு, எங்கே போச்சு? கொட்டுகிற மழையில தேடித்தான் பாக்குறோம். கொட்டுகிற மழையில கொளுத்துகிற வெயிலில தேடித்தான் பாக்குறோம். காணவில்லை, காணவில்லை. பஸ் ஸ்டாண்ட காணவில்லை. திருமங்கலம் நகராட்சியை அமைக்கப்பட்ட பஸ் ஸ்டாண்டு எங்கே போச்சு, எங்கே போச்சு? அரசாணை இங்க இருக்கு, இடமும் இங்க இருக்கு. எடப்பாடியார் தந்திட்ட பஸ் ஸ்டாண்ட காணவில்லை. தேடித்தான் பார்க்கிறோம். கொளுத்துகிற வெயிலிலும் கொட்டுகிற மழையிலும் மக்களுக்கான போராட்டம். இபிஎஸ் நடத்தும் போராட்டம். மக்களுக்கான போராட்டம். இடிதான் விழுகுது, மழையும் பெய்யுது. பஸ் ஸ்டாண்ட காணவில்லை. கொளுத்துகிற வெயிலிலும் கொட்டுகிற மழையிலும் தேடித்தான் பார்க்கிறோம். பஸ் ஸ்டாண்ட காணவில்லை. எடப்பாடியார் தந்திட்ட பஸ் ஸ்டாண்ட காணவில்லை. தென் மாவட்ட மக்களுக்கு தென் மாவட்ட மக்களுக்கு எடப்பாடியார் தந்திட்ட திருமங்கலம் பஸ் ஸ்டாண்டு எங்கே போச்சு, எங்கே போச்சு, எங்கே போச்சு, எங்கே போச்சு? ஸ்டாலின் அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி, கண்டுபிடிச்சு தருவீங்களா?
திருமங்கலம் பஸ் ஸ்டாண்ட கண்டுபிடிச்சு தருவீங்களா?
கண்டுபிடிச்சு தருவீங்களா?
கொளுத்துகிற வெயிலிலே, கொட்டுகிற மழையிலே, மின்னலும் இடியும் இடி இடித்து பார்த்தாச்சு, பஸ் ஸ்டாண்ட காணோம்.
கொளுத்துகிற வெயிலிலே, கொட்டுகிற மழையிலே, மின்னலும் இடியும், இடி இடிச்சு பார்த்தாச்சு, பஸ் ஸ்டாண்ட காணவில்லை.
தேடித்தான் பாக்குறோம், தேடித்தான் பாக்குறோம், எங்கே போச்சு, எங்கே போச்சு, தென் மாவட்ட மக்களுக்கு, தென் மாவட்ட மக்களுக்கு எடப்பாடியார் தந்த பஸ் ஸ்டாண்டு, எடப்பாடியார் தந்த பஸ் ஸ்டாண்டு காணவில்லை, காணவில்லை, அண்ணாச்சி, அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி, கொட்டுகிற மழையிலும் தேடித்தான் பாக்குறோம், ஓடி போச்சு, ஓடி போச்சு, நாலு வருஷம் ஓடி போச்சு,
தேடித்தான் பாக்குறோம், தேடித்தான் பாக்குறோம். எங்கே போச்சு, எங்கே போச்சு? தென் மாவட்ட மக்களுக்கு, தென் மாவட்ட மக்களுக்கு எடப்பாடியார் தந்த பஸ் ஸ்டாண்டு, எடப்பாடியார் தந்த பஸ் ஸ்டாண்டு காணவில்லை, காணவில்லை. அண்ணாச்சி, அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி, கொட்டுகிற மழையிலும் தேடித்தான் பாக்குறோம். ஓடி போச்சு, ஓடி போச்சு, நாலு வருஷம் ஓடி போச்சு.